அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அருள் புரிவாள் என்ற எண்ணத்தோடு இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்ற சிந்தனையில் அனைவருக்கும் பூரண நலன் பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடமானது அருளுரை வழங்கிக் கொண்டு வருகின்றது. ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியானவள் அருள் புரிவாள். அவளே யோகிகளின் மனதில் தவம் இருக்கும் பரமசக்தியாகவும் விளங்குகின்றாள். அவளே சந்தோக்ஷர வடிவில் நவாக்ஷரி ஜபமாகவும் இருக்கின்றாள். அவளே லலிதாம்பிகையினுடைய பணிவிழியாகும் பசுந்தேன் பேசிய தூய வடிவமாகவும் இருக்கின்றாள். அப்படி இருக்கக்கூடிய இந்த பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடத்தினுடைய மகா யோகமாக லலிதா வாக்கியானம் என்ற நூல் சிந்தனை நிகழ்த்தப்படுகின்றது. லலிதா பாக்கியானம் என்கின்றது பாலா வரலாறு பற்றி மிக சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது இந்த நூலிலே. இப்படி இந்த நூல் பரம் பொன்னாடை புராண கதையிலிருந்து ஒரு பக்தி உடையனாக இருக்கக்கூடிய ஓவிய பார்வையாக இருக்கும். அப்ப இதில் இடம்பெறக்கூடிய பராசக்தியினுடைய வரலாறு, அன்னை பாலா திரிபுர சுந்தரனுடைய வரலாறு, அவருடைய அவதாரம், பாலா திரிபுர சுந்தரனுடைய வரலாறு, அவருடைய அவதாரம், அவருடைய யுக்த வீரியம், அவளது அருள் நிலை மற்றும் அவளை போற்றி வாழக்கூடிய யோகிகள் ஆனந்த வெளியில் கொடுக்கக்கூடிய நிலை, இவை அனைத்தும் தமிழிலே அப்படி எளிமையாக வழங்கியிருக்கின்றோம். அப்படி பாலா திரிபுர சுந்தரி பராசக்தியினுடைய குழந்தை வடிவமாக திரிபுர சுந்தரி அவள் ஒரு குழந்தையாக தோன்றினாலும் அவளது அறிவு வேதங்களை கடந்து அவளது திருநாமம் சங்கல்பத்தை எல்லாம் கடந்திருக்கின்றது. அப்படி அன்னை இருக்கிற எப்படி இருக்கான்னா ஒரு குழந்தை வடிவமாக தான் தோன்றி இருக்கின்றாள். அப்படி குழந்தையாக தோன்றினாலும் அவளுடைய அந்த ஜீவ சக்தி இருக்கு இல்லையா, பிரம்மாண்டமானது. அவளுடைய அந்த வேத அறிவு இருக்கு இல்லையா, அதை வர்ணிக்க முடியாத சக்தியாக இருக்கின்றது. அவளது மூல மந்திரம், அவளது கவசம், அவளது சகசிரநாமம் இவை அனைத்துமே தன்னுடைய பக்தர்களுக்கு துன்பங்களிலிருந்து தூரமாக விலக்கி வைக்கின்றது. அவளுடைய மூல மந்திரத்தை ஜெபிச்சா போதும், அவளுடைய மகாஜபத்தை ஏற்றுக்கொண்டால் போதும், அப்படி அவளுடைய கவசத்தை நாம் ஜபம் பண்ணினா போதும், அவளுடைய சகசிரநாமத்தை அனுதினமும் நம்ம பாராயணம் பண்ணினா போதும், அல்லது கேட்டால் கூட போதும், நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல, அப்படியே தூர பறந்து ஓடிடுதுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய லலிதா பாக்கியானம் நூலுடைய சிறப்பாக சொல்கிறோம். இந்த நூல் பண்டைய பிரம்மாண்ட புராணத்தில் இருக்கக்கூடியது, ஒரு உபாக்கியமாக இருக்கின்றது. இதனை ஹயக்ரீவ முனிவர் அகஸ்தியருக்கு உபதேசம் செய்திருக்கின்றார். பாருங்க, அகஸ்திய முனிவரே மகா பெரிய தமிழ் முனிவர். இந்த ஹயக்ரீவர் என்பது எப்படி வந்தார்னா, ஹயக்ரீவர் பெருமாளுடைய அவதாரமாக சொல்கிறோம்.
அப்படி பெருமாளே அவதாரம் எடுத்திருக்காரு. எதுக்காக பெருமாள் அவதாரம் எடுத்தார் இந்த ஹயக்ரீவ அவதாரம்னாக்க, இந்த லலிதா சகஸ்ரநாமம், அந்த லலிதையினுடைய பராசக்தியினுடைய உபதேசம் பண்றதற்காகவே பெருமாள் ஒரு அவதாரம் எடுக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த உபதேசிக்கக்கூடிய அவதாரம் எதுனா அந்த ஹயக்ரீவ முனிவராக அவதாரம் எடுக்கின்றார் சொல்றோம். ஒவ்வொரு அத்தியாயமும் உள்ள அர்த்தமும் ஆன்மீக பரிணாமம் சொல்லக்கூடிய ஒரு நெஞ்சார்ந்த ஒரு பயணமாக இருக்கின்றது. இந்த லலிதா பாக்கியானம் என்ற நூல் சிறப்பாக சொல்லியிருக்கு. பக்தர்களுக்காக இந்த நூலை பற்றி வழங்குகின்றோம். அனுதினமும் சிந்தியுங்கள், தொடர்ந்து சிந்தியுங்கள். இந்த நூலுடைய முக்கியமான வழியே அருள் வழியாக ஆன்மாவரை வெளிக்கொணரக்கூடியது, ஆன்ம சக்தியை வெளிக்கொணரக்கூடியது, தன்னுடைய ஜீவசக்தியை வெளிக்கொணரக்கூடிய சக்தியாக ஒரு ஆனந்த யாத்திரை இது. இந்த பயண யாத்திரையில, ஒரு பக்தி யாத்திரையில பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞான பீடத்தோடு தொடர்ந்து கைகோர்த்து இருங்கள். இந்த ஆனந்த ஆனந்த பயணத்துல நிச்சயமாக நீங்களும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளுங்க. ஒரு புனித தொடக்கமாக கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு சிந்தனையை பற்றி சொல்லிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது லலிதா பாக்கியானம் என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலிருந்து இருக்கக்கூடிய சிந்தனையில ஒன்று ஒன்றா, ஏன்னா அந்த புத்தகத்தை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா லலிதா பாக்கியானம் அந்த அளவுக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவ்வளோ நுணுக்கமாக சொல்லியிருக்காங்க. சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதை எளிய முறையில் தமிழில் தொகுத்திருக்கும். அப்படி இருக்கக்கூடியது அன்னை பாலா திரிபுர சுந்தரியானவள் அவருடைய வரலாறை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு ஒவ்வொரு அத்தியாயமாக விளக்கம் சொல்லிட்டு வரோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பக்தி பாராயணத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயம் ஒவ்வொரு தொடராக விளக்கம் கூறி வருகின்றோம். இதனை தொடர்ந்து சிந்தித்து வாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடத்தில். பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடமானது கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லக்கூடிய சாலைகளுக்கு இடையிலும், சிதம்பரத்திலிருந்து திருவாரூர் செல்லக்கூடிய சாலைகளுக்கு இடையில் பில்லூர் என்ற அழகிய கிராமத்தில் பாலா திரிபுர சுந்தரி ஒரு உய்யாரமான பீடத்தில் அனைவருக்கும் அருள் புரிகின்றார். நீங்கள் தரிசிக்கக்கூடிய மிக சிறந்த ஞான பீடம். தொடர்ந்து நீங்கள் இந்த மகா சிந்தனையை கேட்டு வாருங்கள். நன்றி, வணக்கம்.